Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வாசுக்கு திதி கொடுக்கறதுக்காக பிண்டத்தெல்லாம் வந்து பிடிச்சு வைப்பாங்க ஐயர். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிண்டத்தையும் பிடிக்க முடியாது. சரியான காற்று வர அடிச்சிட்ருக்கோம். அதை பார்த்து ஐயர் வந்து ரத்னம் கிட்ட, இதுக்கு மேலே இதை பண்ண முடியாதுங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இந்த திதி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது, அதனால என்னை மன்னிச்சிருங்க, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஆதி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. வாசு வந்துட்டு அப்பா கிட்ட சொல்லு, என்னோட இதயம் உங்ககிட்ட தான் இருக்குன்றது சீக்கிரமாக சொல்லு, இதை அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரத்னம் வந்துட்டு சரி நான் போய் இந்த பிண்டத்தை வந்து கரைச்சிட்டு வரேன் அப்படின்னு வந்து எடுத்துகிட்டு போக போவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு வேண்டாம் சார் அப்படின்வாங்க. ஏன்பா அந்த ஐயர் சொல்கிற மாதிரி நீ காத்தடிக்குதுன்னு வேண்டாம்னு சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு இதை நம்ம பண்ண வேண்டாம், இதை இப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரத்னம், என்னோட மூத்த பிள்ளைக்கு இதெல்லாம் நான் பண்ணுறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா, ஆனால் நான் என்ன பண்ணுறது, இதை பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போக போவாங்க. உடனே ஆதி வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு வந்து கத்துவாங்க. ரத்னம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது, உங்கள் புள்ள உயிரோட தான் இருக்காரு அப்படின்வாங்க. நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைன்னு ரத்னம் கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு உங்கள் புள்ளையோட இதயம் எனக்குள்ளதான் துடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் இதயத்தை தொட்டு காட்டுவாங்க. ரத்னம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாமல் ஒரு ஆள் சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கிட்டு அங்கேருந்து போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி வந்து என்ன இந்த ஹாஸ்பிட்டலில் எதுவுமே சொல்ல மாட்றாங்க, ஆனால் ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டு இருக்கிறதுன்றது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட போயிட்டு, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இங்கே கூப்பிட்டு வந்து சேர்த்தோம், அவருக்கு வந்து ஹார்ட் வந்து டொனேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும், நான் எனக்கு தெரிஞ்சு இங்கே யாருன்னா வந்து ஹார்ட் டொனேட் பண்ணுவாங்களா, இங்கே இல்லீகலாக எல்லாமே பண்ணுறாங்க நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படிலாம் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்துட்டு ஒருவேளை இவங்க போலீஸாக இருப்பாங்களோன்னு யோசிச்சுட்டு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இங்கே பண்ணவே இல்லை மேடம், உங்களுக்கு யாரோ தப்பாக தகவல் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணால் வேறு எங்கன்னா போய் விசாரித்து பாருங்கள், அதுவும் இல்லாமல் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுல அதுக்கு முறையாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அது எல்லாமே கரெக்டான முறையில் தாங்க இங்கே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதியும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல், என்ன எது கேட்டாலும் யாரும் எதுவுமே சொல்ல மாட்றாங்க, ஆனால் இங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டுருக்குன்றது மட்டும் நல்லாவே தெரியுது, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா
ஆதிக்கு இதயம் கொடுத்தவர்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஃபோட்டோவை சிஸ்டர் பாரதி கிட்ட காட்டியிருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா உயிரோடவே ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதை பாரதி பார்த்து ஷாக் ஆகிட்டு, என்ன இவர் ஆதிக்கு இதயம் கொடுத்தவங்க சொல்கிறாங்க, ஆனால் இவர் உயிரோடு இருக்காரு, அது எப்படி முடியும், அப்போ என்னமோ நடந்துட்டு இருக்கு, இவங்க நம்ம கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறாங்க, இதை எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டாக்டரை பார்க்கறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. அப்போ சிஸ்டர் வந்து பார்த்துட்டு என்ன இவங்க இங்கேயே சுற்றிட்டு இருக்காங்களே அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டரை பார்த்துருவாங்க.
ரத்னம்
ரத்னம் கண் கலங்கிட்டே ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆதி போயிட்டு அவரை தொடுவாங்க. உடனே ரத்னம் அவரை போட்டு செம்ம அடி அடிச்சிருவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
என்கிட்ட வந்து எவ்வளோ பெரிய உண்மையை நீ மறைச்சிருக்கல, இந்த உண்மையை உனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட நீ வந்து சொல்லியிருக்கணும்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, எனக்கு யாரோ இதயம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்கன்ற விஷயம் மட்டும்தான் தெரியும், அதுக்கப்புறம் யார் கொடுத்தாங்க என்னன்றது எதுவுமே தெரியாது அப்படின்வாங்க.
எனக்கு
அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்பிட்டு இருக்கணுமா, எங்களை எப்படி ஏமாத்திருக்கல, என் பிள்ளையோட உயிரே போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, அதுவும் உங்கள் குடும்பத்துக்கு இதெல்லாம் சொல்லியா தர வேண்டும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. சரி, உனக்கு தான் வந்துட்டு இதயம் வந்து கொடுத்தாங்கன்றது யாருன்றது தெரியாதுன்ற, அப்புறம் எப்படி தெரியும் நீ சொன்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, இதெல்லாம் எனக்கு ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்வாங்க. உடனே ரத்னம், அது தெரிஞ்சிருந்தா உடனே என்கிட்ட நீ வந்து சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, அதுக்குள்ளே நம்ம எல்லாருமே சொந்தமாயிட்டோம், நான் உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னால் எப்படி நீங்கள் அதை ஏற்றிப்பீங்களான்னு எனக்கு தெரியவே இல்லை, அதனால தான் நான் எதுவுமே சொல்லாமல் அது குற்ற உணர்ச்சியில் நான் பட்ட கஷ்டம் இருக்குது தெரியுங்களா, அதை யாராலுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு என்னோட இதயமே நொறுங்கி போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, எப்படி உன்னால் பேச முடியுது, உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன சொல்லியா தரணும், பாரதி உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா, தமிழ் உன் மேலே அந்த அளவுக்கு அன்பை வச்சிருக்கா, அவங்க எல்லாருக்கும் உன்னால் எப்படி துரோகம் பண்ண முடியுது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
உங்களுக்கெல்லாம்
அதை கேட்டால் ஆதி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க சார், இந்த விஷயத்த சொல்ல முடியாமல் நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், ஏன்னா இதை சொல்லக்கூடாதுலாம் நினைக்கவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. சிஸ்டர் பாரதி கிட்ட போயிட்டு, இன்னும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இல்லை சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னாங்க. என்ன தெரியணும், அதான் நீங்கள் கேட்ட டீட்டெயில் எல்லாமே நான் டாக்டருக்கு தெரியாமல் எடுத்து கொடுத்துட்டேன்ல அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, இல்லை நீங்கள் கொடுத்த டீட்டெயிலை நான் மிஸ் பண்ணிட்டேன், அந்த குடும்பத்தினால்தான் இப்போ என்னோட ஆதி உயிரோடவே இருக்கிறாரு, அவங்களுக்கு நான் சில நன்றி கடன்கள்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, அவங்க அட்ரஸ் எனக்கு திரும்ப தேவைப்படுது, அதனால அந்த அட்ரஸை டாக்டருக்கு தெரியாமல் திரும்ப எடுத்து கொடுக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சிஸ்டரும், சரி உங்களுக்காக லாஸ்ட்டாக இதை நான் பண்ணுறேன், டாக்டருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்னோடய வேலைக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரோட ரூமுக்கு கூப்பிட்டு போவாங்க. கரெக்டாக டாக்டரும் ஃபோன் பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. சிஸ்டர் உள்ளே கூப்பிட்டு போயிட்டு லேப்டாப் ஓப்பன் பண்ணிவிட்டு, இதோ இருக்கு பாருங்கள் டீட்டெயில், சீக்கிரமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா பல்லார்னு அறிவாங்க. இப்போ எதுக்காக நீங்கள் என்ன அரைஞ்சிங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, புனிதமான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆனால் எப்படி உங்களால் இந்த மாதிரிலாம் பொய் சொல்ல முடியுது, இல்லீகலாக நடந்துக்க முடியுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறது எதுவுமே எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதுக்கு பாரதி பார்த்தீங்கன்னா அந்த ஆளை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுட்டு, இவர் தான் வந்து இதயம் கொடுத்தாரா, இப்போ உயிரோடு இருக்கிறாரு, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பார்த்த சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.